நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவைப் போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார் என்று வாசிக்கிறோம். யோர்தான் நதிக்கரையில் ஞானஸ்நானம் கொடுத்து கொண்டிருந்த யோவான் ஸ்நானகனிடம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து எல்லா நீதியையும் நிறைவேற்றும்படியாக ஞானஸ்நானம் பெற்றார். அவர் தண்ணீரிலிருந்து கரையேறின உடனே வானம் திறக்கப்பட்டு தேவ ஆவியானவர் புறாவைப் போல் இறங்கி அவர் மேல் அமர்ந்தார். யோவானால் மனம் திரும்புதலுக்கான ஞானஸ்நானம் பெறும்படியாக கூடியிருந்த எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக பரிசுத்த ஆவியானவர் புறாவைப் போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் இறங்கினார். அவ்வாறு ஆவியானவர் இறங்கிய அந்த நிகழ்வு தேவனுக்கு யோவானுக்கு முன்பாகவும் ஜனங்களுக்கு முன்பாகவும் ஆண்டவர் இயேசுவையே ரட்சிப்பு தருபவர் என்று உறுதிப்படுத்தியது. அவரே மனுக்குலத்திற்காக நியமிக்கப்பட்ட மற்றும் அபிஷேகம் பண்ணப்பட்ட இரட்சகர் என்பது உறுதியானது. கிறிஸ்து என்ற சொல்லின் பொருள் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்பதாகும். அவரே பழைய ஏற்பாட்டின் தீர்க்கதரிசிகள் மூலமாக ரட்சிப்பின் திட்டத்திற்காக முன் உரைக்கப்பட்டவர். வேளை வந்தபோது அவர் பாவமற்றவராக குற்றமற்றவராக இருந்தபோதும் கூட மனுக்குலத்தின் பாவபாரத்தை தம்பேரிலே சுமந்து கொண்டு சிலுவையில், கல்வாரி சிலுவையில் தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். அவரில் விஸ் மறு அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். அவரில் விசுவாசம் வைப்பவர்களுக்கு பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் இலவசமாய் அருளுகிறார். அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிறார்கள். அவ்வாறே நீங்களும் தேவனுடைய பிள்ளைகளாக வேண்டும், பாவ மன்னிப்பும் சந்தோஷமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களை குறித்து நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.